ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி முட்டாள்களான அறிவாளிகள் தினம். ஏப்ரல் முட்டாள்கள் நாள், April Fools Day என்பது ஏப்ரல் முதலாம் நாள் உலகம் முழுவதும் உத்தியோகப்பற்றற்ற முறையில் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இது நகைச்சுவையாக கொண்டாடப்படும் நாளாகும். இந்த நாளில் ஒருவரை நகைச்சுவையாக ஏமாற்றி பாதிக்கப்பட்டவர்களை ஏப்ரல் முட்டாள்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இந்த நாள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு முதல் பிரபலமாக இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டிலும் இந்த நாள் பொது விடுமுறை அல்ல. இந்நாள் எவ்வாறு எப்போது ஆரம்பமானது என்பதில் தெளிவான வரலாறு இல்லாத போதும் பிரான்ஸ் நாட்டிலேயே இது முதன் முதலில் அனுசரிக்கப்பட்டது என தெரிய வருகின்றது. பதினாறாம் நூற்றாண்டு வரை ஐரோப்பியாவின் பல நாடுகளில் ஏப்ரல் மாதம் முதலாம் திகதியே புத்தாண்டு தினம் கொண்டாடப்பட்டு வந்தது. பின்னர் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டளவில் அப்போதைய போப்பாண்டவரான பதிமூன்றாவது கிரகரி என்பவர் பழைய ஜூலியன் ஆண்டு கணிப்பு முறையை ஒதுக்கி புதிய கிரகோரியன் ஆண்டு கணிப்பு முறையை நடைமுறைப்படுத்தினார். இதன்படி ஜனவரி மாதம் முதலாம் திகதி அன்று தான் புத்தாண்டு ஆரம்பமாகின்றது. எனினும் இந்த புதிய புத்தாண்டு தினத்தை ஐரோப்பிய தேசங்களும் அவற்றின் மக்களும் உடனே ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு சில காலமானது. பிரான்ஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டிலும், ஸ்கொட்லாந்து ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதாம் ஆண்டிலும், ஜெர்மனி, டென்மார்க், நோர்வே போன்ற நாடுகள் ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டிலும், இங்கிலாந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டிலும் இந்த புதிய புத்தாண்டு தினத்தை உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொண்டன. புதிய வழக்கத்தை ஏற்றுக்கொண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதியை புத்தாண்டாக கொண்டாடத் தொடங்கிய மக்கள் இந்த பழைய வழக்கத்தை பேணி ஏப்ரல் மாதம் முதலாம் திகதியில் புத்தாண்டை கொண்டாடுபவர்களை ஏப்ரல் முட்டாள்கள் என்று அழைத்தார்கள். இதிலிருந்து ஏப்ரல் முட்டாள்கள் தினம் ஆரம்பமாயிற்று எனும் கருத்து பரவலாக நிலவுகின்றது. உலக அளவில் நிறைய தினங்கள் கொண்டாடப்படுவதைப் போல முட்டாள் தினம் என ஒரு தினம் கொண்டாடப்பட்டது. ஆனால் மற்றைய தினங்கள் போல இதனை தங்கள் பங்கு இருப்பதாக மற்றவர்கள் உரிமை கொள்ள முன்வர மாட்டார்கள். சிறுவயதில் பள்ளிகளில் நண்பர்களிடம், பக்கத்தில் உள்ளவர்களிடம் என ஏப்ரல் மாதம் முதலாம் திகதியில் மட்டும் ஏமாறாமல் தப்பிக்க நினைத்ததை நம்மால் இன்றும் அந்த நாளை மறக்காமல் நினைத்து பார்த்து சிரிப்போம். மற்றவர்களிடமும் கூறுவோம். நாமும் மற்றவர்களை ஏமாற்றி விளையாடி இதனை இன்றும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விளையாட்டாக ஏமாற்றுவதும் சிலர் ஏமாறுவதையும் செய்யும் தினமாகவே ஏப்ரல் முதல் தேதியாகும். இதன் வரலாறு வந்த பின்னணியில் பல கதைகளும் உள்ளன. ஏப்ரல் மீன்கள் தினம்.
ஐரோப்பியர்கள் ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டில் கடைபிடித்ததை ஒரு பழக்கமாக ஏப்ரல் முதலாம் திகதி மீன்கள் தினமாக கூறப்படுகின்றது. அப்போது அந்த நாளின் பெயர் ஏப்ரல் மீன்கள் தினம். ஏப்ரல் மாத தொடக்கத்தில் பிரான்சில் உள்ள ஆறுகளிலும் நீரோடைகளிலும் நிறைய மீன்கள் இருக்குமாம். அதனால் அந்த சமயத்தில் மீன் பிடிப்பது மிகவும் சுலபம். ஆகையால் மீன்கள் ஏமாறும் தினமாக ஏப்ரல் முதலாம் திகதியன்று கருதப்பட்டது. காலப்போக்கில் அதுவே மனிதர்களை ஏமாற்றும் தினமாக மாற்றம் செய்யப்பட்டது. இப்படி ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி முட்டாள்கள் தினமானது. வசந்த காலம். புராதன வரலாற்றில் ரோமானிய நாட்காட்டியின்படி ஏப்ரல் மாதம் முதலாம் திகதிதான் வசந்த காலம் ஆரம்பிக்கும். வரலாற்றில் புத்தாண்டு கொண்டாட்டங்களை மிகுந்த உற்சாகமாக வசந்த காலமாக கொண்டாடியதை வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. ஏப்ரல் மீன். பிரான்ஸ் குழந்தைகள் காகிதத்தில் மீன் போன்று செய்து தனது நண்பர்களின் முதுகில் ஒட்டி அனுப்பி கேலி செய்திருக்கின்றார்கள். இப்படி முதுகில் மீனோடு தெரிகின்ற குழந்தைகளை பார்க்கும் குழந்தைகள் ஏப்ரல் மீன் என்று அழைத்து கேலி செய்துள்ளனர். அதுவே ஏப்ரல் முட்டாள் தினமாக மாறியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிரெட் வால்டன் இயக்கிய APRIL FOOLS DAY திரைப்படம் மிக பிரபலமானது. பிரமாண்டமாக தயாரித்திருந்த படம் ஒளிநாடாவிலிருந்து நடைபோட்டு வந்ததை குறிப்பாக சொல்லலாம். ஏப்ரல் முதலாம் திகதி பல வேடிக்கைகளும் பல வினைகளும் வந்துள்ளன. குழந்தைகளுடன் ஏப்ரல் பூல் செய்து யாரிடமும் ஏமாறாமல் விளையாடுபவர்களும் உண்டு. இதனை சிறுவர்களும் மற்றவர்களும் மகிழ்வார்கள். மொத்தத்தில் ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி முட்டாள்களான அறிவாளிகள் தினம். வேடிக்கையாய் முட்டாள்களாக்கி மகிழ்கின்ற தினமாக தொடர்கின்றது. எனவே இந்த நாளை நினைவில் கொண்டு மற்றவர்களை ஏமாற்றாமலும் நாமும் ஏமாறாமலும் இருப்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.